வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திட்டமிடுதல் இல்லாமல் 2 ஆண்டுகளாக கட்டப்பட்டு வரும் madurai மாவட்டம் usilampatti பஸ் ஸ்டாண்டில் முதல் தளத்திற்கு போடப்பட்ட கான்கிரீட் பில்லர்களை இடித்து வருகின்றனர். இதனால் பல லட்சம் வரை வீணாகும் அவலம் ஏற்பட்டுள்ளது. usilampatti பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் விரிவாக்கம் செய்து கட்டுவதற்காக 8 கோடி ரூபாயை அரசு 2023 ஒதுக்கீடு செய்தது. இதற்கான கருத்து கேட்பு கூட்டத்தில் பஸ் ஸ்டாண்டிற்குள் கடை வைத்திருக்கும் 300க்கும் மேற்பட்டவர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் பங்கேற்று இங்குள்ள பஸ் ஸ்டாண்ட் அப்படியே இருக்கட்டும், அரசு ஒதுக்கியுள்ள நிதியில் போக்குவரத்திற்கு இடையூறு இல்லாமல் மாற்று இடம் தேர்வு செய்து புதிய பஸ் ஸ்டாண்ட் கட்டுங்கள் என்றனர். இதை ஏற்காமல் அன்றைய நகராட்சி கமிஷனர், பொறியாளர் ஆகியோர் ஊராட்சி ஒன்றியம் வசம் உள்ள சந்தை திடல் நகராட்சி நிர்வாகத்திற்கு ஒப்படைக்கும் பட்சத்தில் சந்தை திடலுக்குள் இருந்து மேலும் 1 ஏக்கர் சேர்த்து விரிவுபடுத்தப்பட்ட பஸ் ஸ்டாண்ட் கட்டப்படும் என அறிவித்தனர். அதன்படி 2023 ஜூலை பஸ் ஸ்டாண்ட் கடைகள் அப்புறப்படுத்தப்பட்டன. குடியிருப்புக்கு உகந்ததல்ல என கைவிடப்பட்ட தேனி ரோட்டில் உள்ள அரசினர் குடியிருப்பு பகுதிக்கு தற்காலிக பஸ் ஸ்டாண்ட் இடமாற்றப்பட்டது. தொடர்ந்து பஸ் ஸ்டாண்ட் பணிகள் தரைத்தளம், முதல் தளம் என திட்டமிட்டபடி பணிகள் நடந்தன. கூடுதலாக 1 ஏக்கர் இடம் கையகப்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டதால் ஒரு பக்கத்தில் மட்டும் தரைத்தள பணிகள் நடந்து முதல் தளத்திற்கு 10 அடி வரை 26 பில்லர்கள் எழுப்பியிருந்தனர். இதற்கிடையே பஸ் ஸ்டாண்ட் பணிகளை பார்வையிட்ட உயர் அதிகாரிகள் முதல் தளத்திற்கு போடப்பட்டுள்ள 26 பில்லர்களையும் இடிக்க வேண்டும், உடனடியாக பஸ் ஸ்டாண்ட் தரைத்தளத்தை சரி செய்து விரைவில் திறக்க வேண்டும் என உத்தரவிட்டனர். இதனால் பில்லர்களை இடிக்கும் பணி நடந்து வருகிறது. இதற்கு பல லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த usilampatti நகராட்சியில் பஸ் ஸ்டாண்டை புதுப்பித்து கட்டுதலுக்கு தமிழக அரசு சுமார் கிட்டத்தட்ட 8 கோடி வரை நிதி ஒதுக்கீடு பண்ணாங்க. நாங்கள் கவுன்சிலரும் பொதுமக்களும் இந்த பழைய இடத்துல குறுகியலான இடம், இது பஸ் ஸ்டாண்டுக்கு உகந்ததல்ல, இந்த பஸ் ஸ்டாண்டை வந்து வேறு ஒரு இடத்துல புதியதாக கட்டி மக்கள் பயன்பாடு கொண்டு வாங்கன்னு சொன்னோம். ஆனால் அரசு இந்த இடத்தை எடுத்துருச்சு. இந்த இடத்த எடுத்து இதிலே தான் பஸ் ஸ்டாண்டு கட்ட போகிறோம்னாங்க. ஆனால் பஸ் ஸ்டாண்டு விரிவாக்காதான 1 ஏக்கர் அரசாங்கம் கொடுத்தாலும் அது வந்து அரசுக்கு சார்ந்த ஒரு சிலரால் கேஸ் போடப்பட்டு அதுவும் நிலுவையில் ஓடிக்கே கிடந்துச்சு. அப்படி இருக்கையில் அந்த பஸ் ஸ்டாண்டை கட்டிக்கிருக்கையில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு அதுக்கு மேல் மாடி அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்டிமேட்டு தயார் பண்ணி ஃபஸ்ட்டு ஃப்ளோர் புடிஞ்சு மேல் மாடிக்கு கிட்டத்தட்ட 9 அடி வரைக்கும் பூரா பில்லர் போட்டு போட்டு முடிச்சிட்டாங்க. போட்டு முடிச்சுட்டு இப்போ அந்த 9 அடி பில்லரை பூரா இடித்து எடுக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் இது வந்து நாங்கள் எஸ்டிமேட்டை வந்து தவறுதலாக போட்டோம், இது madurai மண்டல இயக்குனர் மாற்றி கொடுத்துருக்காரு, மண்டல ஆரி வந்து மாவட்ட ஆரி மாற்றிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது மக்களுடைய வரிப்பணம், இது லட்சக்கணக்கான மக்கள் வரிப்பணம் வீணடிக்கப்பட்டிருக்குது. இந்த அரசும் இந்த நகராட்சி நிர்வாகமும் மக்கள் வரி பணத்தை வீணடித்து இப்படி தேவையில்லாமல் பாழாக்கியிருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு முதமே திட்டமிட்டு இது கரெக்டான எஸ்டிமேட் போட்டு இப்படி தான் கட்டணும்னு ஒரு விதிமுறை இல்லாமல் திரும்ப திரும்ப கட்ட, அதை மக்கள் வரி பணத்தை கான்ட்ராக்டுக்காரருக்கு பில்லு கொடுக்க, திரும்ப இடிக்க, மாற்றி மாற்றி செஞ்சுக்கிருக்காங்க. இதனால் மக்கள் வரி பணம் வீணடிக்குது. இந்த தமிழக அரசு இதை ஆய்வு பண்ணி இந்த மக்கள் பணம் வீணடிக்கிறதுக்கான இதை நடவடிக்கை எடுத்து இந்த மக்களை சீக்கிரம் அந்த பஸ் ஸ்டாண்டை கட்டி முடித்து இந்த இடத்த எடுத்து மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
சிவகங்கையில் காங்கிரஸ் எம்பி கார்த்தி செய்தியாளர்களை சந்தித்தார்.
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பலம் பலவீனம் எனக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியாது, எனக்கு தெரியும். என்னுடைய தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான் கிராம கமிட்டியை அமைத்து முழுமையாக அமைத்து கொடுத்தோம். இந்த தேர்தலை சந்திக்க காங்கிரஸ் கட்சி சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் தயாராக இருக்கிறது. நாளைக்கே எலெக்ஷன் கமிஷன் நோட்டிபிகேஷன் கொடுத்தா கூட 28 நாள்ல போலிங் வச்சாங்கனாக்க இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சி கூட்டணியின் சார்பாக தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறது. மற்ற ஊர்களை பற்றி தமிழ்நாடு காங்கிரஸ் தான் நீங்க கேட்கணும்.
சார், இதுக்கு முன்னாடி வந்து தேர்தல் தேதி அறிவித்து கூட்டணி அமைச்ச பிறகு தான் பிரச்சாரமே ஆரம்பிப்பாங்க. இப்போ அட்வான்ஸாக பிரச்சாரம் நடக்குது.
இதெல்லாம் இப்போல்லாம் நிறைய எக்ஸ்டர்னல் கன்சல்டன்ட்ஸ் வந்துட்டாங்க. முன்னாடி எல்லாம் வந்து கட்சியில் இருக்கிறவங்க, கட்சியில் இருக்க மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனைப்படி தான் கட்சி நடக்கும். இப்போ எல்லா கட்சிக்கும் பெரும்பாலான கட்சிகளுக்கு அட்வைஸ் கொடுக்கறது அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற கன்சல்டன்ட்ஸ். இனிமேல் அந்த அந்த கன்சல்டன்ட் சொல்லுவாங்க முன்னாடியே போ இந்த மாதிரி ஸ்லோகன் கூட எழுதி கொடுக்குறாங்க. அதனால இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்கிரிப்டட் கேம்பெயினாக தான் நான் பார்க்குறேன் ஒழிய ஒரு ஒரு பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டாக நான் பார்க்கல.
சார், சிவகங்கை தொகுதி வந்து காங்கிரஸ் கேட்கறதுக்கான வாய்ப்பு.
திமுக
சரி, நாங்கள் வந்து எங்களை கூட்டணிக்குள்ள 234 தொகுதி தான் இருக்கு. எத்தனை தொகுதி காங்கிரஸ் நிற்குன்றத பேச்சுவார்த்தை மூலம் தான் போடுவோம். எங்களுக்கு சில தொகுதிகள் நேச்சுரல் அட்வான்டேஜ் இருக்குன்றதை நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அதை இப்போ அந்த மாதிரி எங்களுக்கு நேச்சுரல் அட்வான்டேஜ் இருக்குது, எங்களுக்கு அந்த இடத்துல ஒரு நல்ல தகுதியான வேட்பாளர் நிறுத்த முடியும் என்று எந்தெந்த தொகுதி நாங்கள் ஃபீல் பண்ணுறோமோ அந்த தொகுதியெல்லாம் கேட்போம். ஆனால் எந்தெந்த தொகுதி ஒதுங்கும், எவ்வளோ ஒதுங்குன்றா இன்னைக்கு சொல்ல முடியும்.
சிவகங்கை பர்டிகுலர் அது
இந்த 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 தொகுதியை நீங்கள் குறிப்பிட்டு கேட்கறதுனால இந்த தொகுதி எங்களுக்கு கொடுத்தார்கள் என்றால் எங்களுக்கு தகுதியான வேட்பாளரை நிறுத்தி இந்த தொகுதியை வெற்றி பெற செய்வதற்கு எங்களுக்கு திறமை இருக்கிறது என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
பாஜகவும் அதிமுகவும் திரும்ப திரும்ப விஜய் கூட்டணிக்கு வரணும் வரணும்னு விஜய் மேலேயே கண்ணாவே இருக்காங்க.
சரி, கணிசமான ஓட்டுகள் விஜய் கட்சி வாங்கும் என்பதில் எனக்கு சந்தேகம் கிடையாது.
அதனால பாஜக அதிமுகவுக்கு இன்றைக்கு இருக்கிற நிலைமையில அவர்களுக்கு வரும் ஓட்டுகளை வைத்து தேர்தலில் வெற்றி பெற மாட்டார்கள். அதனால வலு சேர்ப்பதற்காக அழைக்கிறார்கள். ஆனால் அந்த அழைப்பை ஏற்று தன்னை முதலமைச்சர் என்று பிரகடனம் செய்து கொண்டவர் போய் சேருவார் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை.
சார், இந்த அஜித்குமார் கொலை வழக்கில் ஒரு மாதத்துக்குள்ளே விசாரணை பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு நீதிமன்றமே சொல்லியிருக்கு. ஆனால் கொடநாடு வழக்கு வந்து 5 வருஷம் தாண்டி நடந்துக்கிட்டு இருக்கு.
அதுக்கு டைரக்ஷன் அந்த மாதிரி கோர்ட் கொடுக்கணும். கொடநாடுக்கும் அந்த மாதிரி ஒரு இந்த திருப்புவனத்தில் நடந்த சம்பவத்துக்கு டைரக்ஷன் கொடுத்தாங்கன்னா நடக்கும். இன்னும் கொடநாடு என்ன சிபிஐக்கு மாத்தலையே, இது வந்து அஜித்குமார் மட்டும் தான் சிபிஐக்கு போயிருக்கு. அந்த மாதிரி ஒரு டைரக்ஷன் கோர்ட்டில் கொடுக்கணும். கொடுத்தாங்கன்னா விரைவில் வரும்.
சார், அஜித்குமார் கொலை வழக்கு இல்லை சார், எந்த விசாரணையும் கூட நிறைவு பெறல, எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதுக்குள்ள வந்து சிவகங்கையில் இருந்த எஸ்பியை வந்து தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சு திரும்ப ஒரு பதவி, அதுக்காட்டி ஒரு பதவியை கொடுத்துட்டாங்க.
அப்படித்தானே ஒரு இன்டர்னலாக பார்த்துருப்பாங்க. சிபிஐ தான் என்கொயரி பண்ணுறாங்களே. இதில் வந்து இது என்கொயரி பண்ணும்போது எந்தெந்த அதிகாரிகளை சம்மந்தம் இருக்குன்றது வரும். 20ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
அப்போ அவங்க செஞ்சதை பார்த்தா எஸ்பிக்கு இது சம்மந்தம் இல்லாத மாதிரி
அப்படி நம்ம எப்படி சொல்ல முடியும்? அது என்கொயரி பண்ணதுக்கு அப்புறம் தான் என்கொயரி பண்ணாமையே எஸ்பிக்கு சம்மந்தம் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? அது சொல்ல முடியாது.
பொறுப்பு கொடுத்துருக்காங்க,
எஸ்பிக்கு சம்மந்தம் இருக்கா?
பொறுப்பு திரும்ப ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்க.
பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
அவங்களோட இன்டர்னல் என்கொயரியில அவங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபைண்டிங் வந்துருக்கலாம், எனக்கு தெரியாது. இன்டர்னல் என்கொயரி டிஜிபி தான் கேட்கணும்.